அதாவது ஒரு Karur சம்பவத்துக்கு அப்புறமாக ஒரு சிறப்பு பொதுக்குழு கூட்டியது தவெக. அதுல வந்து விஜய் அவர்கள் உரையாற்றினார். அதாவது ஒரு பெரிய சம்பவத்துக்கு அப்புறமாக ஒரு மக்கள் கிட்ட ஏதாவது உரையாற்றணுமே, ஒரு அரசியல்வாதியாக, ஒரு அரசியல் கட்சியோட தலைவராக மக்கள் கிட்ட ஒரு கருத்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் அந்த பொதுக்குழுவோட சிறப்பு நோக்கமா இருந்தது. இப்போ அதற்கு அடுத்த கட்டமா வந்து மக்கள் சந்திப்புக்காக கிளம்பியிருக்கிறார் விஜய் அப்படிதான் சொல்ல முடியும். ஏற்கனவே வந்து சேலத்துல அனுமதி கேட்டு விஜய் அவர்கள் அந்த தவெகவோட கட்சியின் சார்பாக சேலத்துல இருக்கிற காவல்துறையினர்கிட்ட அந்த அனுமதி கடிதம் அப்படிங்கிறத கொடுத்திருந்தாங்க. ஆனா சேலம் காவல்துறையினர் வந்து அங்க முன்னாடி நாள் வந்து கார்த்திகை தீபம் வருது, அப்போ வந்து திருவண்ணாமலையில அந்த போலீஸை வந்து ரொம்ப டிப்ளாய் பண்ணுவாங்க. அதனால அப்போ வந்து காவல்துறை வந்து பாதுகாப்பு கொடுக்கறது அப்படிங்கிறது சாத்தியமில்லாத ஒன்று. அதனால வேற ஏதாவது ஒரு நாளா சொல்லுங்க, கண்டிப்பா அதுல வந்து நம்ம பெர்மிஷன் கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி காவல்துறையினர் சொல்லியிருக்காங்க. அதற்கு அடுத்த இதற்கப்புறமா வந்து காவல்துறையிலேருந்து அந்த எஸ்ஓபி அப்படிங்கிறது ரொம்ப நல்லா தவெகவோட கோரிக்கையாக இருந்தது. நீதிமன்றம் வரலும் போயிட்டு எஸ்ஓபி அப்படிங்கிறது கண்டிப்பா அமைக்கணும், எல்லா கட்சியினருக்குமே பொதுவாக ஒரு எஸ்ஓபி இருக்கணும் அப்படின்னு நீதிமன்றமே சொன்னதுக்கு அப்புறமாக தமிழ்நாடு அரசு அந்த டிராஃப்டை வந்து ஃபைனலைஸ் பண்றதுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இப்போ இந்த நிலையில தான் சேலத்துக்கு விஜய் வந்து போகிறது கொஞ்சம் தள்ளி போயிருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். இப்போ இந்த நிலையில காஞ்சிபுரம் மாவட்ட சந்த மக்களை வந்து விஜய் அவர்கள் ஒரு தனியார் கல்லூரியில நாளைக்கு சந்திக்க இருக்கிறார். ஏற்கனவே தொண்டரணியின் சார்பாக அவர்களுக்கு பயிற்சி வகுப்புகள்லாம் கொடுக்கப்பட்டிருந்தது. அதோடைய கடைசி நாளான நாளைக்கு தான் விஜய் அவர்கள் அந்த உள்ளரங்களை அங்க ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்களை வந்து சந்திப்பாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அங்க ஒரு ஐநூறு கட்சிக்காரங்க இருப்பாங்க, தொடர்ந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு மக்கள்லாம் இருப்பாங்க. அந்த மக்கள்லையும் விவசாயிகள், நெசவாளர்கள், மகளிர் அப்படின்னு ஒரு பலதரப்பட்டனர் எல்லா வகை மக்களையும் சேர்த்து வச்சு ஒரே ஒரு உள்ளரங்கில சந்திக்கலாம் அப்படின்னு தவெகவினர் திட்டமிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப எதுக்கு இந்த திடீர் நிகழ்வு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்து அரசியல் ரீதியாக வெளியே வந்து பெருசாக மக்களை சந்திக்கல அப்படின்னாலும் தவெக அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து மக்களிடையே பெரும் ஒரு ரீச் வந்து நிறைய இருக்கு. எங்க போனாலும் இல்ல பல பேர்கிட்ட பேசும்போதும் திமுக இல்லைன்னா அதிமுக சில பேர் சொல்லும் போது Seeman அவர்களை போலவே, ஆனா தொடங்கி ஒரு ஒன்றரை ஆண்டு காலம் ஆன கட்சி மட்டுமே ஆன தவெக வந்து அவர்களும் வந்து விஜய் வந்து ஒரு மாற்ற மாற்றமா பாக்குறாங்க. மக்கள் வந்து விஜய் வந்து கண்டிப்பா எங்களுக்கு ஏதோ ஒண்ணு செய்வாருப்பா அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கையோட இருக்காங்க. அப்படின்னும் போது ஆஹ் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியாக அதோடைய டெய்லி ஆக்டிவிட்டிஸ் வந்து கொஞ்சம் பின்னடைவாக தான் இருக்கு. ஒரு டெய்லி பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டிஸ் இல்லை அப்படின்னாவே அந்த கட்சி அப்படிங்கிறது ஒரு செயலற்ற போய் ஒரு தன்மையா இருக்கும். அதனால நம்ம ஏதாவது ஒரு நிகழ்ச்சி அப்படிங்கிறது செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத எல்லா அரசியல் கட்சிகளுமே ஆசைப்பட்டு டெய்லி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த நிலையில Karur சம்பவத்துக்கு அப்புறமாக அந்த சிறப்பு பொதுக்குழுவுக்கு அப்புறமாக தவெக சார்பில் எந்தவித பெரிய நிகழ்ச்சி எதுவும் நடைபெறல. அந்த எஸ்ஐஆர் தொடர்பான போராட்டம், அந்த ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றது. கட்சி ரீதியாக மக்கள் மக்கள் சந்திக்கிற நிகழ்வுகளோ இல்லை தொண்டர்களை வந்து விஜய் அவர்கள் பார்க்குற எந்த ஒரு நிகழ்வோ வந்து அதுக்கப்புறம் நடக்கல. மேபி பேக்ரவுண்ட் நடந்திருக்கலாம், ஆனா மக்களுக்கு வந்து தெரியிற மாதிரி பெருசா எதுவும் நடக்கல. அப்படின்னும் போது சேலத்துல போய் விஜய் சந்திக்கிற அந்த மக்கள் பயணமும் தள்ளி போயிட்டு இருக்கு அப்படின்னு, அதுவும் கொஞ்சம் பின்னாடி பின்னாடி போயிட்டு இருக்கே அப்படின்னும் போது விஜய் வந்து காஞ்சிபுரத்துல இருக்கிற மாவட்ட மக்களை சந்திப்போம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா ஒரு பக்கம் வந்து ஜனநாயகனோட ஆடியோ லான்ச் வந்து அந்த டேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மலேசியாவில் நடக்குது அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நிலையில விஜய் வந்து மறுபடியும் சினிமா பக்கம் ரூட் எடுக்கிற மாதிரி இருக்கே, அவர் வந்து சினிமாக்காரங்க நாங்கள் சொன்னோம் தானே, இதை நீங்க நம்பவே இல்லை பாருங்க, இப்போ அவரோட அரசியல் வேலைகள்லாம் அப்படியே பின்னாடி போட்டு மறுபடியும் சினிமா பக்கம் போக ஆரம்பிச்சார், மறுபடியும் ஆடியோ லான்ச்சுக்கு ஸ்பீச் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ண ரெடி ஆயிட்டார் அப்படின்னு ஒரு பக்கம் திமுகவினரோ இல்லை மற்ற எதிர்கட்சியினரோ விஜய் மேலேயோ இல்லை தாவேகாவின் மேலேயோ ஒரு வெறும் பெரும் விமர்சனத்தை வச்சுட்டு இருப்பாங்க. இப்போ இந்த விமர்சனத்தை வரக்கூடாது அப்படின்னு தடுக்கிற வகையிலையும் நம்ம பொலிட்டிக்கல் பார்ட்டியாக கொஞ்சம் அலைவா இருக்கணும், நம்ம வந்து டெய்லி ஆக்டிவிட்டிஸ் அதான் செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடனும் இந்த மக்கள் சந்திப்பு அப்படிங்கிறது பிளான் பண்ணப்பட்டதா சொல்லப்படுது. ஸோ நாளைக்கு நடக்கிற அந்த மக்கள் சந்திப்புல இரண்டாயிரம் பேர் மட்டும் தான் கல கலந்து கொள்வாங்க. அது மட்டும் இல்லாமல் அது வந்து ஒரு உள்ளரங்கில் மட்டும் தான் அந்த நிகழ்வு அப்படிங்கிறது நடைபெறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தொடர்ந்து அந்த காலேஜுக்குள்ள யாரும் அந்த செவுரேறி குதிச்சுட்டு குதிச்சு வந்துடக்கூடாது, இல்லை வேற எந்த வழியாக வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சுத்தி அந்த இரும்பு தகடு அப்படிங்கிறது அடிக்கிறதுக்கு ரொம்ப அது முன்னெச்சரிக்கையா வந்து விஜய் தரப்பினர் செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏற்கனவே வந்து விஜய் வந்து ஒரு இன்ஆர்கானிக்கா தான் கூட்டத்தை கூட்டிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு விமர்சனம் அவர் மேல வந்துட்டு இருக்கு. ஏன்னா அவர் நினைச்சிருந்தா ஒரு இடத்துக்கு சீக்கிரம் போயிருக்கலாம், ஆனா வேணும்னே ஒரு திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து இறங்கி வேணும்னே மெதுவா போயிட்டு இருக்காரு. இல்ல அவர் வராருன்னு எல்லாருக்கும் சொல்றது மூலியமாவோ இல்ல மீடியாக்காரங்க எல்லாம் சொல்றது மூலியமாவோ அங்க வந்து இங்க பாருங்கப்பா விஜய் வராரு அப்படின்னு சும்மா சாதாரணமா போயிட்டு இருக்க ஒரு நியூஸ் கூட நம்மளையே வந்து விஜய் போய் பார்த்துட்டு வந்துடலாமே, என்னைக்கோ ஒரு நாள் தாங்க நம்ம ஊருக்கு வர போறாரு அப்படின்னு எல்லாரையும் தூண்டும் விதமா இருக்கும். அதனால போயிட்டு எல்லாருமே விஜய் அவர்களை பார்க்கறதுக்காக அந்த கூட்டம் அப்படிங்கிறத சேர்க்கிறாங்க அப்படின்னு ஒரு இன்ஆர்கானிக்கா தான் விஜய் வந்து அந்த கூட்டத்தை கூட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு பெரிய விமர்சனம் வந்தது. தொடர்ந்து அந்த Karur சம்பவத்தப்ப அந்த ஃபேமிலிஸ் எல்லாம் கூப்பிட்டு அவர் ஆறுதல் தெரிவிக்கும் போது எல்லாருக்குமே தெரியும் விஜய் வந்து அந்த பர்டிகுலரான ரெசார்ட்டுக்கு தான் வரப்போறாரு அப்படின்னு. ஆனா இருந்தா கூட அந்த நிகழ்வுக்கு அன்னைக்கு தாவேக்காவினரோ இல்ல அந்த தொண்டர்களோ இல்ல ரசிகர்களோ விஜயை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க இல்லையா, அவங்க யாருமே பாருங்க அந்த ரெசார்ட்டுக்கு முன்னாடி சுற்றி ஒரு கூட்டமா திகழல. இதனால விஜய் அவர்கள் இன்ஆர்கானிக்கா தான் கூட்டத்தை கூட்டிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நாங்க சொன்னது உண்மையாச்சு பாத்தீங்களா அப்படின்னு ஒரு தகவல் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த நிலையில நாளைக்கு மறுபடியும் இந்த Jeppiyar College ல வந்து தொண்டர்களோ ரசிகர்களோ ஒன்று கூடுவாங்க அப்படின்னு மறுபடியும் மீடியா கிட்ட எல்லாம் சொல்லி ஒரு ஹைப் என்பது மேற்கொள்ளப்பட்டு வருதோ அப்படின்னு விஜய் மேலேயும் இல்ல தவெக கட்சியினர் மேலேயும் எதிர்கட்சிகளும் விமர்சனம் வச்சுக்கிட்டே இருக்காங்க. எது இப்படி இருந்தாலும் இது வந்து ஒரு ஆர்கனைஸ்டா ஒரு உள்ளரங்கில நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, கட்சி வந்து ஆக்டிவா இருக்காங்க அப்படின்னு மக்களுக்கு வந்து ஒரு செய்தி சொல்லும் ஒரு நிகழ்ச்சியா தான் இந்த நிகழ்ச்சி அப்படிங்கறத பிளான் பண்ணிட்டு இருக்கு. தொடர்ந்து யாரும் அத்துமீறி உள்ள வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு கியூஆர் கோடோட ஒரு டிக்கெட் அப்படிங்கிறது எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பாஸ் வச்சிருந்தா மட்டும் தான் உள்ள அனுமதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ விஜய் அவர்கள் சென்னையிலிருந்து வேற எங்கேயாவது மாவட்டத்துல போயிட்டு ஒரு நிகழ்ச்சி அப்படிங்கிறது செய்யறது கொஞ்சம் சாத்தியம் இல்லாதான். ஏன்னா எஸ்ஓபி வரல. அது மட்டும் இல்லாம வேற ஏதாவது ஒரு ஊர்ல வந்து ஒரு உள்ளரங்கில ஒரு நிகழ்ச்சியை திட்டமிட்டா கூட அங்க மறுபடியும் அவருக்கு அதே ப்ராப்ளம் வரலாம். அங்க போயிட்டு இறங்கும் போதே அந்த விமான நிலையத்துல அவ்வளவு கூட்டம் இருக்கலாம். அவர் போகும் வழியில ஒரு பெரும் இளைஞர்கள் அவரை ஃபாலோ பண்ணி வரலாம். முன்னாடி ஏகப்பட்ட பேர் வண்டியில போயிட்டு இருக்கலாம். ஸோ இதெல்லாம் தவிர்க்கிற வகையில சென்னையிலிருந்து ஈஸியா போற இடத்துல வந்து அவருக்கு சாதகமான ஒரு இடத்துல ஒரு தனியார் கல்லூரியில அவர் வந்து ஒரு உள்ளரங்கில ஒரு நிகழ்ச்சி என்பதை ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம அந்த காஞ்சிபுரம் மக்கள் அப்படின்னு ஒரு பொத்தாம் பொதுவாக தான் மொத்தமா கூப்பிடுற மாதிரி இருக்கும். ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேரை கூப்பிடுறாங்க. அவர்கள் வந்து எந்த பேசிஸ்ல செலக்ட் பண்ணப்பட்டாங்க அப்படிங்கிறது தெரியல. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு பரந்தூர் மக்களை அவங்க வந்து நீண்ட நாள் போராடிட்டு இருக்காங்க அப்படின்னு விஜய் போய் அவங்களை டைரக்டா போய் பார்த்தாரு. இப்ப பரந்தூர்ல பாதிக்கப்பட்ட விவசாயிகள் அவங்க போராடிட்டு இருக்காங்க, மறுபடியும் அவரை போய் சந்திப்போம் அப்படின்னு எதுவும் திட்டம் அந்த மாதிரி ஒரு போராட்டம் செய்யற ஒரு மக்களை போய் பார்ப்போம், இல்ல இந்த மாதிரி ஒரு பெரிய கோரிக்கை வச்சிருக்க ஒரு மக்களை போய் பார்ப்போம் அப்படின்னு எந்த விதமான ஒரு ஆர்கனைஸ்டான ஒரு பீப்புளும் இல்லாம ஒரு காஞ்சிபுரம் மக்களை சந்திக்கிறோம் அப்படின்னு ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேரை எந்த வகையில செலக்ட் பண்ணாங்க அப்படின்னு தெரியாத ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேரை வந்து விஜய் வந்து ஒரு உள்ளரங்களை பாக்குறாரு அப்படின்னு ஒரு நியூஸ் வந்து இப்ப சொல்லப்பட்டிருக்கனால இந்த விஜய் வந்து இன்னும் பொலிட்டிக்கலி ஆக்டிவா தான் இருக்காரு. அவர் வந்து எங்கேயும் முடங்கி போயிடல. அவர் என்னப்பா வந்து ஒரு பொது நிகழ்ச்சியில பேசினாரு, அதுக்கப்புறம் போயிட்டு ஒரு ஒரு மாசம் உள்ள உட்காந்துட்டாரு அப்படின்னு மறுபடியும் ஒரு விமர்சனம் வர்றதுக்குள்ள இந்த நிகழ்ச்சி அப்படிங்கிறது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ நாளைக்கு வந்து விஜய் என்ன பேச போறாரு அப்படிங்கிறது எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அது வீடியோ வந்து வெளியாகுமா இல்லையா அப்படிங்கிறது இதுவரையிலும் அதிகாரப்பூர்வமாக சொல்லப்படல. மோஸ்ட்லி வந்து அவர் பண்ற அவர் பேசுற ஸ்பீச் அந்த நிகழ்ச்சி அப்படிங்கிறது லைவ் செய்யப்படும் அப்படின்னு தான் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நிகழ்ச்சியில விஜய் என்ன பேசுவார் அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க? இல்ல விஜய் எதெல்லாம் அட்ரஸ் பண்ணணும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? இல்ல சேலத்துல அவர் போயிருக்க அந்த பயண திட்டம் வந்து தள்ளி போயிருக்கே, அது வந்து தாவேக்காவினருக்கு ஒரு பின்னடைவா பார்க்கப்படுமா? மறுபடியும் வாரம் நாட்கள்ல இல்ல வாரத்துல ஒரு ரெண்டு மூணு வாட்டி மக்களை சந்திப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, அது வந்து எவ்வளவு சீக்கிரம் அதெல்லாம் செயல்முறை செயல்படுத்துவாங்க? ஏன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் போய் மொத்தமா வந்து விஜய் கவர் பண்ணுவாரா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாவே இருந்துட்டு இருக்கு. எல்லா மக்களையும் போய் பாப்பாரா அப்படிங்கிறதும் ஒரு கொஸ்டினா தான் இருந்துட்டு இருக்கு. இதெல்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.